எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அறிவியலை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவியல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாம் 10th முடிச்ச பிறகு ஒரு 350, 360, 370 மார்க் எடுத்துகிட்டு பியூர் சயின்ஸ் குரூப் எடுப்பாங்க. Pure science group, pure science குரூப்பில் பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருக்கும். இன்ஜினியரிங் படித்த வேலைவாய்ப்பு இல்லை, பியூர் சயின்ஸ் படிக்கிற நல்ல வேலைவாய்ப்பு இருக்குது. BSc microbiology, BSc biotechnology, microbiology, immunology, bioinformatic, அவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது பியூர் சயின்ஸ் குரூப்பில். பியூர் சயின்ஸ் குரூப் வந்து எல்லா ஸ்கூல்லையும் வைக்கணும். ஒரு சில ஸ்கூலில் இருக்க மாட்டேங்குது. பியூர் சயின்ஸ் படித்தா அவ்வளோ வேல்யூ. பாட்னி, ஜுவாலஜி அவ்வளோ மதிப்பு. எம்எஸ்சி பாட்னி முடிச்சு நீ பிஹெச்டி பண்ணிட்டு ரிசர்ச் பண்ணலாம். ஸ்டார்டிங் 2 லட்சம் சம்பளம். ஜுவாலஜி அவ்வளோ மதிப்பு இருக்குங்க. ஏங்க எல்லோரும் வந்து பிஎஸ்சி அக்ரி, இப்போ பியூர் சயின்ஸ் பிஎஸ்சி அக்ரி நல்ல நிலை ஸ்கோப்பில் போகலாம். ஆனால் எல்லோரும் வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம். நிறைய பேர் பொறியியல் துறை போகிறாங்க. பொறியியல் அதாவது இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் வந்து இப்போது டவுன் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டு போகிறோம். பிஎஸ்சி நர்சிங் மெடிக்கல் ஃபீல்டில் சின்ன ஒரு விஷயம் கிடச்சா டக்குன்னு மெடிக்கல் ஃபீல்டில் போயிடுறாங்க. ஏன் தெரியுமா எல்லோரும் வந்து இன்ஜினியரிங் விட்டாங்க. இன்ஜினியரிங் படிச்சு 4 லட்சம், 5 லட்சம், 8 லட்சம், 10 லட்சம் கட்டி வேலைவாய்ப்பில் இருக்காங்க. ஆனால் பியூர் சயின்ஸ் அவ்வளோ மதிப்புங்க. பாட்னி ஜுவாலஜிலாம் படிக்க அவ்வளோ இனிமையாக இருக்கும் உண்மையிலே. Lamarck theory, types of memory, human physiology, monocot, dicot, hypogeal germination, hypogeal germination, epigeal germination, aggregate fruit, disaggregate fruit, Krebs cycle, dark cycle போன்ற நிறைய துறை நல்லா இருக்குங்க. அதே மாதிரிங்க monocot, dicot, microbiology, breeding biotechnology, animal husbandry, plant physiology, நிறைய சயின்ஸ் படிக்க ஆர்வமாக இருக்குங்க. இனிமேல்ட்டு இந்தியாவில் வந்து நீட் கொண்டு வந்துட்டாங்க 2017. இப்போ நிறைய பேர் படித்து டாக்டர் போகிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து உண்மையிலே பியூர் சயின்ஸ் குரூப்போட லைஃப் நல்லாயிருக்கும். நான் பியூர் சயின்ஸ் குரூப் எல்லா ஸ்கூலையும் கட்டாயமாக வைக்கணும். பியூர் சயின்ஸ் அவ்வளோ ஒரு நல்ல சப்ஜெக்ட்டுங்க பியூர் சயின்ஸில். அதேமாதிரி பாட்னி, ஜுவாலஜி பாட்னியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து wetland, dryland, economic importance, hibiscus, Solanaceae, Musaceae, அந்த பனானா ஃபேமிலி அவ்வளோ நல்லா இருக்குங்க. பயாலஜி குரூப் படித்தா லைஃப்லாம் செழுமையாக இருக்கும். ஆனால் வந்து பயாலஜி குரூப் காட்டிலும் பியூர் சயின்ஸ் குரூப் படிக்கிறவங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பாருங்க, பியூர் சயின்ஸ்னா அவ்வளோ லாபகரமான ஒரு குரூப்புங்க பியூர் சயின்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், நீலகிரி, அங்கே கொங்கு பெல்ட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் நிறைய பேர் பியூர் சயின்ஸ் குரூப் இருப்பாங்க. பியூர் சயின்ஸ் வந்து செழுமையாக இருக்கும். பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்து வாழ்க்கையில் முன்னேறவங்க பல லட்சம் பேர்.
இதற்கு அதாவது இளைஞர்கள் வந்து யோசித்து முடிவெடுங்க. அதாவது வந்து ஆமணக்கு செடி, அந்த அத்தி மரம், நிறைய தாவரம் சம்மந்தப்பட்ட நல்லா எழுச்சியாக இருக்குங்க உண்மையிலே. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சயின்ஸில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிச்சு படிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு இது, மிகப்பெரிய இது. அதேமாதிரி பயோஇன்ஃபர்மேட்டிக்னா மெடிக்கல் டிவைஸ் நிறைய, இந்த சிடி ஸ்கேன், x ray, electronics உற்பத்தி செய்வாங்க. அந்த மாதிரி பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்தவங்க மோஸ்ட்லி சித்தா டாக்டர்னு, ஆயுர்வேதா, யுனானி டாக்டர் போவாங்க. ஆனால் சயின்ஸ் குரூப் அவ்வளோ வேல்யூபிளான குரூப்புங்க. சயின்ஸை வெறுப்புறாங்க, டயக்ராம்னா ரெக்கார்டு எழுதணும். ஆனால் சயின்ஸ் படித்தோம்னா லைஃப் நல்லா செழுமையாக இருக்கும். இப்போ மெடிக்கல் குரூப் எடுக்கிறவங்க வாழ்க்கை நல்லா செழுமையாக இருக்கும். இன்ஜினியரிங் படிக்கிறது மெடிக்கல் குரூப் பல மடங்கு, பல ஆயிரம் மடங்கு, பல நூற்றுக்கணக்கான மடங்கு நல்லா நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. நிறைய பேர் வந்து அந்த தாவரத்தை நோக்கி வாங்க. பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் சென்னை, கோயம்புத்தூர், சேலத்தில் வச்சுருக்காங்க அக்ரிகல்ச்சர். அதேமாதிரி இந்தியாவில் தமிழ்நாட்டு 38 டிஸ்ட்ரிக்ட் வச்சாங்கன்னா தமிழர்கள் நல்லா இருக்கும். தமிழ் மக்கள் முன்னேறுவாங்க. தமிழருக்கு ஒரு எழுச்சி ஏற்படும். தமிழ் மக்கள் நல்ல ஒரு மேன்மை பெறுவாங்க. இப்போ சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிதம்பரத்தில் வந்து எஜுகேஷன் ஒரு நல்ல ஆவரேஜாக இருக்கும். நல்லா ஒரு நிறைய படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், ராஜா முத்தையா பல்கலைக்கழகத்தில் வந்து தாவரவியல் பிஎஸ்சி பாட்னி, பிஎஸ்சி ஜுவாலஜி இருக்கும். சிதம்பரத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் லைஃப் ஃபீல்டில் போவாங்க. மெடிக்கல் இன்ஜினியரிங் எல்லாமே இருக்கும். அண்ணாமலையார் பல்கலைக்கழகத்தில், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சிதம்பரத்தில். அதேமாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் படித்து நிறைய டெவலப் ஆகிருக்காங்க. நிறைய பேர் சிதம்பரம் மெடிக்கல் காலேஜ் நிறைய பேர் டாக்டர் படிக்கிறாங்க. மருத்துவத்துறை தான் தமிழ்நாட்டில், இந்தியாவில் தலை சிறந்த துறை. அதாவது இந்தியாவில் அதிக மருத்துவக் கல்லூரி மாநிலம் தமிழகம் தான். பாரு, தமிழர்கள்லாம் முன்னேறணும்னா நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஜாதி மதம் கடந்துலாம் ஒற்றுமையாக இருக்கணும். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.